ம் மூணு பொல்லு பாக்கெட் கிடக்கு, ஆனக்கத்தால ரெண்டு கிடக்கு. இது என்ன எடுக்கணும் வேற வந்துட்டு ம் பட்டரில் ஒரு மூணும் இன்னும் பத்து எடுக்கணும். வேறு என்ன சாமான தேவை? டுப்பி எல்லாம் கிடக்கு, எல்லாம் கிடக்கு. ஆ ரின்ஷோ எல்லாம் கிடக்கு, ரிப்பி ரிப்பி கிடக்கு. வேற சாமான்கள் உப்பு பாக்கெட் இருந்தால் பறக்கத்தான் இருக்கும். உப்பு இருக்கு, உப்பு மக்களுக்கு தேவையானது அந்த பல்பெரி பிஸ்கட் இருக்கு.
ஆ நூறுவாட நூறுவாட டைலாக் ஆடணும்.
சார் வாங்க தம்பி, என்ன வேணும்? தேவை கடமனே அது மூலம் காசை பார்க்கணும்.
ஓ
இப்போ காசு எல்லாம் பிஞ்ச காசு எல்லாம் அமைச்சிட்டு போட்டு போறான்னு வந்துட்டு நமக்கு கொஞ்சம் கண்ணும் சரியா கொஞ்சம் சின்ன இது முழங்கு இல்லை. சரி நல்ல சால் தானே.
ம்
எனக்கு ஒன்றுதானே. ஐம்பது ரூபா ரெண்டு பரவாயில்லையா? நூறுரூவா ரெண்டு தானே வேணும்.
ஆ
ஐம்பது ரூபா ரெண்டு பரவாயில்லையா? நூறுரூவா தானே வேணும்.
ஓ நூறுவாடாமே.
நமக்கு ஐம்பது ரூபா கூட கிடக்கு, ரெண்டு அமைச்சிட்டு மட்டும் பார்த்து சரி பரவாயில்ல. நீங்கள் ஒத்தியா கேட்குறீங்களே, சரி பரவாயில்ல தான். காடு கவனமா சின்ன ஜாமான் காணாம தாங்க மிஸ் பண்ணுவீங்க. சின்ன பிள்ளை கவனமாக கொண்டு வாங்க. ரொம்ப வந்து கேட்டு சின்ன இங்கே வந்து சொல்லாம.
நாம கியூஆர் கோடு சுரண்டு. ம் சுரண்டியாச்சு. நம்ம கொண்டு போய் மறைச்சி கொண்டு போய் நாம என்ன கொடுத்து சாமான் நாம வாங்கலாம். நம்ம கொண்டு போய் கொடுப்போம். ஆமாம்மா.
ஓ அஸ்லாம் வாங்க தம்பி.
இருந்தாங்கம்மா. நான் காடு ஓட்டு ஒன்றும் செய்யலை, கொல்ல பேரோட ஹைக்கல.
ஆ எங்கள் ஆடை வாங்கிட்டு போய் இப்போ சுரண்டிக்கிறண்டி இருப்பீங்களே ஒன்றும் சரி.
சி நான் ஒன்றும் சுரண்டலை.
ஆ நல்லா தான் இருக்கேனே.
ஓ
சார் இப்போ பிள்ளைகள் இப்போ அப்படி பிள்ளையாரும் செய்ய மாட்டான்னு வந்து இப்போ இதுக்கு என்ன சார் உங்களுக்கு?
ஆ எனக்கு ஏன்
மன்றிக்கு வட்டரிக்கு வேறு வேறு சாமான் என்ன எடுக்க போகிறீங்க நூறுரூவாய்க்கு?
பட்டர் ஒன்று தாங்க.
வட்டர் ஒன்று சரியா?
ஓ
அதில் நூற்றி இருபது ரூபா. சரி நம்ம பிள்ளை தான் தெரிஞ்ச பிள்ளை நீங்கள் கொண்டாந்து இருபது ரூபா கொண்டாந்து தாங்க. சரியா?
ம் சரி.
இருபது ரூபா கொண்டாந்து தாங்க. கொண்டு
காடு வாங்கணும். இவன் என்னண்டா நம்முடைய கெப்பை கொண்டு போய் தான் மொட்டை அடிச்சு நாம வர்ற வாடு மாமாட்ட காடு வாங்கி போடுவோம். அவன் வலைக்கும்
இஸ்லாம் வர என்ன தம்பி வாங்க தம்பி, இப்போ உங்களை தானே கிடைக்கிற ஆளு ஊர்ல நினைக்கிறீங்க.
நாமே எங்க மொட்டை அடிச்சிட்டு படுற பாடு இந்த வெயிலுக்கு.
ஆ இப்போ பொடி மாசியா பாடி வந்து வாங்கல முட்டை காக்கான்னு போட்டு.
அதான் இந்த செப்பொண்டு வாங்கினேன் நான்.
ம் ஆ
ஆ கூட்டாளி பொடி வந்தேன் கேட்டுட்டான்.
ஆ
நான் அள்ளி கம்பு கட்டு கட்டி கொடுத்து விட்டேன்.
ஆ அவனா இந்த காங்க கா குடுக்கடி இடத்துல போய் அதில் காதுல கைக்கு அடிச்சிடுவாங்க.
இவன் என்னடா கொண்டாந்து தரல.
அப்புறம் அது கொத்தி தின்று ம்
ஆ அது வில்லேஜ் சரியான என்ன செய்ய மாட்டான். ஒரு நூறு கடை கார்டு உண்டு சாங்க போட்டு கோலம் நடிச்சா செப்பு வரும் உண்டு.
என்னோட காட்டுண்டா. ஆ சரி, அவர் கோல் அடி சொல்ல போறீங்க, காசு இல்லை கார்டில் என்ன?
ஆ ஓ ஓ ஃபோனில் பேலன்ஸ் இல்லை, அடிப்ப மாட்டேன்.
ஆ வேற எங்கேயும் கைக்கல, அவரே கைக்க தானே?
அவரே கைதை நாம எங்க.
ஆ சரி, நான் புது கார்டு தந்தேன். சரி
ஆ ரைட் சாம்பாடு இந்த ஜி செப்பு வாங்கி போட்டு தான் விட்றேன் நான்.
சரி, காசு தரேன் போகிறார் கணக்கில் போகிற சொன்னார். நீ சரியா சரி எழுதி வைப்போம். நல்ல சில கூட பிள்ளை தானே, அந்த கேட்டு எடுத்துக்கலாம். இந்த பேர் என்னமோ கஸ்மனோ மஸ்மனோ ஆ அஸ்மன் அஸ்மன் அதான் நமக்கு இல்லை ஒரு ஞாபகம் வைக்கிறேன். சரி, போகிறதுக்கு என்ன சாமான் ஞாபகம் வராது.
சரி பலகிறது சரி என்ன இருக்கு?
அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நீ பின்னர் ஒரு வேலையும் பார்க்கல, எழுதி வச்சாலும் காலத்தில் பார்த்துக்கிட்டு எடுக்கலாம்.
ஆ சரி
என்ன
மாமோ மாமா
கொஞ்சம் அவன் நானும் மா அவசரத்தை மாமா சாமி என்ன ஆ என்ன மனே இப்போ நான் போனேன்.
மாமா இங்க இங்க நான் கொட்டான மாதிரி இது என்ன நாம காடு பதிகிறோம் பதிவு இல்லை.
ஓ
எனக்கு அவசியம் கெப்பு வேற வேணும். இது பாருங்க,
புது புது காண்டு வா. இப்போ நாம பின்ன சுரண்டி போடுவானே கொண்டாந்துருக்கேன் இது
நான் நான் சுரண்டி தான் கொண்டு வந்திருக்கேன். நான் பழைய காட்டு சொன்னேன், நானும் அடிக்கிறேன் நம்பர். இங்க பாருங்க இங்க பாருங்க,
மருமகன் இப்போ இங்கே பாருங்க. இப்போ நீங்கள் காடை இப்போ நான் இங்கே பாருங்க, இதுங்க நான் காட்டுறேன். நான் காட்டுறதுக்கு இப்படி தான் இங்கே பாருங்க. இது இப்போ உங்களோட கதையை வர இப்போ குமரப்பட கல்யாணம் முடிச்ச மாதிரி இல்லை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இது கொஞ்சம் இருங்க, நான் சொல்றேன் உங்களுக்கு.
இப்போ நான் இங்கே பாருங்க.
அதே மாதிரி தான் நீங்க தான் தீக்கிறீங்க சரியா?
ஆ இப்போ நீங்கள் எல்லாம் சுரண்டி போட்டோம் கொண்டாந்துருக்கீங்க வந்துட்டு.
கொஞ்சம் இப்ப நான் இந்த கார்டு எடுத்து அடிப்பேன். இது இங்க பாருங்க, இங்க பாருங்க,
ம் இப்போ உங்களோட ஃபோனில் எதுவும் பிரச்சனை வந்துட்டு
போன்ல பிரச்சனை இல்லை, அது ஏற்கனவே பதிவட்ட இந்த மாதிரி தான் காட்டுது.
சில நேரம் நம்ம இந்த நெட் நெட் பிரச்சனையுமா ஒரு நெட் பிஸின்னு சொன்னாலும் அப்படி ஈஸியாக. இப்போ நீ நல்லா வாங்கிட்டு போனது தானே வந்துட்டு.
இது நம்முடைய கோல் காய்க்கிறோம்
இப்போ நான் தந்தது வடிவா
வடிவத்தன்மைனா இப்ப ஃபுல்லா ஜூரம். இங்க பாருங்க, நாமளா இது
இது தான் நல்ல கொஞ்சம் இனி இப்போ இது இப்போ நேரத்தோட இப்போ நீங்கள் நீங்கள் கூடாது.
கொம்மையோட காய்க்கிறதுக்கும் காசு வேணுமே. இதுல
இது இப்போ ஏற்கனவே இந்த சுரண்டி போட்ட இப்போ இனி சுரண்டினா எனக்கும் வித்த எனக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லாம போயிட்டு. இனி என்ன ஆச்சுன்னா கொம்பனிக்கும் உங்களுக்கும் தான் கதை. நீங்க கொம்பனி தான் காய்க்கணும், இல்லாட்டி நீங்க பஸ் ஏறி கொழம்பு போங்க. மரண சரி கொழம்புல போய் தான் காய்க்கணும்.
இதுக்கு நூறு ரூபாயோட பிரச்சனையோட நூறு ரூபா காட்டோட உர்றேன்.
ஆ
கொழும்பு போறதுக்கு ஆயிரம் ரூபா, ரெயின்ல போறதுக்கு கடாம்புடம் நான் அடிச்சு கொண்டு இறக்கு அங்க நாம போய் அங்க இறக்கணும். அந்த ஜீரோட நூறு ரூபா விட்டு போட்டு நான் போறேன். இல்லை நீங்க அடுத்த கார்டு வந்து வாங்க நான் பாக்க.
அடுத்த காடு என்ன சார் வந்துன்னா நீங்க நூறு இது எனக்கு கிடைக்கிறதே ஒரு ரூபாய், எனக்கு எவ்வளவு கிடைக்கிறதுன்னா இதை சொல்ல மாட்டேன். காட்டை தாங்கன்னா பத்து ரூபாய் தருவான், காசு தாங்கன்னா கொடுத்து போடுவார். எனக்கும் சரியா ஒரு ரூபா கிடைக்குது. ஐம்பது வாங்க நம்ம வேற இங்க வேற பிரச்சனை பாத்தீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும். கார்டு தான்.
என்ன காட்டு அஞ்சு பேர் மாமாட பிரச்சனை புதுசா வாங்கிட்டு போனேன். சுரண்டி அடிச்சு போட்டு நம்பர் அடிச்சா வனமா
அவருக்கு கொடுத்தேன். இப்ப நான் கொடுத்து வந்துட்டு அவருக்கு வந்துட்டு எல்லாம் இங்க பாருங்க. இப்ப நீ இப்ப நான் நீங்க ஏற்கனவே ஒரு கார்டு மாதிரி போனோம், அது மாதிரி தான் நான் இங்க பாருங்க இப்ப நல்லா இருக்கு, இங்க பாருங்க எல்லாம் இது பண்ணி இங்க இப்படி இருக்கிற கார்டை தான் இப்ப நான் அவருக்கு கொடுத்தேன். இவரெல்லாம் இப்ப சுரண்டி போட்டு ஏறு இல்லைன்னு வேற சொல்றாரு வந்துட்டு.
சரி இங்க பாருங்க, நம்ம அடிப்பா இங்க பாருங்க அடிச்சு காட்டுறோம் உங்களுக்கு.
போன்ல நீ பிரச்சனை இல்லை.
அதைத்தான் நான் சொன்னேன், நான் சொன்னேன் இப்ப இதை விற்கும் வரைக்கும் தான் எனக்கும் இவருக்கும் தொடர்பு.
போன் புதுசு சாம கொல்டி.
வித்து முடிஞ்சா ஆஹ் வேலை முடிஞ்சா வேலையை போறாரு.
நீங்க நான் யாரும் இல்லை, நான் இந்த முன்னூட்டுக்காரன். அது அந்த கையா மட்டும் சரியா.
இது நீங்க கொம்பனியோட நீங்க கொம்பனியோட தான் பேசணும் மேடம்.
இது அடிபாடு இது இல்லை, இது அடிபாடு இது இல்லை காடு, இது காடு அடிபாடு இது இல்லை.
இதுக்கு பிறகு எனக்கிட்ட பேசவே இல்லை. எனக்கு இதுல கிடைக்கிற ஐம்பது ரூபா காசு கிடைக்க வந்துட்டு ஐம்பது ரூபா காசு கிடைக்கும். இது நீங்க கொம்பனியோட தான் கேட்கணும்.
அந்த ஒரு அம்பு எனக்கு இது கிடையாது.
இல்லாட்டி போங்க, நீங்க கொழம்பு போங்க, நீங்க ஆ கொழம்பு போங்க.
கொழும்பு போறது காசு மாமா நூறு ரூபாய் ரொட்டு போட்டு வேலையை பார்க்கலாம்.
நம்ம பிரச்சனையை பார்க்கணும் போய். இது ஏன்னு வேறு எனக்கு கேட்கத்தானே நீங்க நேரடியா போய் நீங்க
அது ஏன் நேரம் இல்லை நூறு ரூபாய் அடுத்த காடை வாங்கிட்டு போகலாம். நூறு ரூபாய் நான் பார்ப்பேன், நீ பார்க்க தேவையில்ல. நீ என்ன வாங்க வந்து வாங்கிட்டு போப்போம்.
இல்லாட்டி இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒரு வேலையும் பார்க்கல.
போங்க.
இப்ப சனி ஞாயிறு லீவு வந்துட்டு நீங்க திங்கக்கிழமை
ஆ என்ன மாமா இது சண் சரியான சண்டை போகுதோ, என்ன
ம்
சண்டை
பிரச்சனை இது?
பாருங்க பாருங்க,
விஷயத்தை பாருங்களேன் மாமா நூறு ரூபாய் காடை தந்து போடுவாரு, இல்லைன்னா
என்ன?
அவர் சுரண்டி போட்டு கொண்டு வந்தீங்க.
கொழும்பு போக சொல்றாரு.
இது வந்துட்டு இப்ப குமரக்குள்ள கல்யாணம் முடிச்ச மாதிரி வேலை வந்துரு.
ஆ
இங்க இப்ப நான் இதை எப்படி வியாபாரம் எடுக்கிறது?
அது இப்ப ஒண்ணும் இல்ல மாமா. இப்ப புதுசா வருது, நான் சொல்றது புதுசா இப்ப கார்டுல கியூஆர் ஒன்று வருது.
நீங்க குமார் என்ன
ஆ
அது ஸ்கேன் பண்ணி போட்டு சரியா இப்ப இப்ப
ஆஹ்
ஆ
இவரு தரக்காச்சி நேச்சி கியூஆர்ல அப்படி பார்த்தே மணி நேச்சி நடந்தே நிறையா.
இவரு இல்ல மனே, இல்ல மனே, நான் இல்ல மண்ணே, இவர் இப்ப கொண்டு வந்தாரு.
ரைட் இரியாம நான் சொல்றேன், நான் போய் சுரண்டக்க. ஆமா இது சுரண்டு இருந்துச்சு
ஆ
இந்த அரைக்கு மாமா இங்க பாருங்க, நான் உங்களை காட்டு ஒண்ணும் செய்யலையே தந்தாரு. நானும் பார்த்தேன் ஒண்ணும் செய்யல தானே.
யார் இவரா?
ஓ
அப்ப அவர் சுரண்டி போட்டு கொண்டு வந்து மறைச்சிட்டு
ஆஹ் ரைட். நான் இந்த கியூஆர்
அப்ப இதுக்குள்ள என்ன விஷயமா இருக்கு நமக்கு என்ன மன தெரியும்?
இந்த அன்னைக்கு இவர் மறைத்தான் சுரண்டி போட்டு தான் தியார்.
நாம
அவர் சுரண்டி போட்டு கியூஆர் ஸ்கேன் பண்ணி அவர் நம்பரை பதிஞ்சு விட்டு தான் தியார்.
இங்க பாருங்க. ஆஹ் இதுமே அப்ப இப்ப நீங்க சொல்லித்தானே எனக்கு தெரியும் வந்துட்டு நம்ம எங்க நம்ம படிச்சாதான் இங்க இதை தெரிஞ்சாதான் நாம இங்க இருக்க வந்து எங்க இருந்து நம்ம
நான் இங்க பாருங்க, நான் பையன் கிட்டவா, நான் சுரண்ட கிட்டவா? இது இதுல இல்ல, இவர் தான் என்ன இங்க நீங்க சொல்லுங்க போங்க.
நம்ம உண்மையை சொல்லுமா என்ன நடந்து வந்து நானும் பார்க்கணும்.
உண்மையை சொல்ல என்ன சொல்லுவேன்?
நீ கொண்டாந்து இப்படி தந்தா இந்த அரைக்கு மாமா ஆச்சரியா தாங்கினோட தந்த.
இல்ல மாமா, நான் நான் ஒன்று இஞ்சுரண்டலே இதே மாதிரி தான் நான் தந்தேன்.
ம் ஆ
அப்படி எப்படி தருவ நீ?
இவர் மாமா எப்படி கொண்டு வந்து
பட்டர் இவன்.
இவர் தந்த நான் இது வேறு ஏத்த வச்சேன். யாரும் வந்து அவசரப்பட்டு
ஆஹ்
ஓ.
இப்போ நான் டப்பாக்கு போட இல்லை மனே, வேறு ஏத்த வச்சு அதை நான் தூக்கி கொடுத்தேன்.
அப்ப இங்க பாருங்க, நான் நான் காடு ஸ்கேன் பண்ண இல்லை. இங்க பாருங்க, ஏற்கனவே சுரண்டி இருக்கு. நான் நினைச்ச மாமா சுரண்டி போட்டு யாரா இருக்க மாட்டேன்.
சரி அப்படி செய்யலாம் மேடம், விற்கிற வந்துட்டு அப்படி பிள்ளையார நாம செய்ய மாட்டோம் வந்துட்டு நீங்க காசு தந்தானே வாங்குறீங்க வந்து.
ஆஹ் விக்கிற காடனா இப்ப ஆஹ்
இப்போ என்ன பண்ண இது இப்போ நீங்க உண்மையை சொல்லணும் பண்ண வந்துட்டு என்ன நடந்து நான் அவருக்கு சாமான வித்து போறேன், அதுல வர காசு
என்ன நடக்குது இந்த காட்டுல?
ஆஹ்
மீ மிச்சம் தரணும் மேடம் எனக்கு வந்துட்டு.
இந்த ஆளை பிடிச்சீங்கன்னா எல்லாம் சொல்லுவாரு.
அந்த இதை கொண்டு வந்தா சரி பட்டரை பேக்க தாங்க.
இப்ப உங்க
இப்போ இந்த இந்த கார்டு மேடம் இந்த அன்னைக்கு நீங்க என்னன்னு சொல்லி இல்லாட்டி அவருக்கு நீங்க காசை கொடுங்க, இல்லைன்னா ஒரு கார்டை வாங்கி கொடுங்க மேடம்.
நீங்க விளக்கத்தை சொல்ல தம்மேனும் அடி.
இந்த நீங்க தந்த கார்டு தான் இது சரிதானே?
ஓ போட்டு போட்டு
ஓ இவர் உங்களுக்கு காசு தருவார் மேடம், இல்லைன்னா ஒரு கார்டு ஒன்று இவர் வாங்கி தருவார். என்ன செய்ய போறீங்க நீங்க
ஓ
இந்த காட்டு சுரண்டியா இருக்கு இப்ப.
அவருக்கு? ஓ ஒரு இவர் நானும் கவனிக்கிறேன் ஹஜியார். இங்கே பாருங்க, ம் நான் இந்த ஹஜியார்
நீங்க கொடுக்கக்குள்ள எப்படி கொடுத்தீங்க?
குறுக்க கை இப்படி
இங்கே பாருங்க.
சுரண்டாம நல்ல காட்டாக கொடுத்தீங்களா?
ஓ இப்படிதான் கொடுத்தேன்.
ரைட்
இவர் கொண்டு வந்தாங்க, இப்படி கொண்டு வந்தார். இந்த இப்படி பிடிச்சிட்டு வந்தாரு.
ரைட்.
இங்கே மாமா நான் சொல்றேன், இங்கே பாருங்க நல்லா தரீங்க இல்லை, இங்கே பாருங்க ஒன்றும் இருக்கல, எனக்கு பசிக்குது, காடை போல எங்கே தான் கைக்கிற விட்டு போல எங்கே இடத்தையும் தாங்கினாரு.
ம் ம் காய்க்கிற ஏன்
ஆய்
அப்போ நாலஞ்சு
வெள்ளிக்கிழமை இன்றைக்கு டைம் பிஸியான டைம், கதை பேச்சு கூட இருக்குமே.
அதுதான் டைம் தான். பிள்ளைகளுக்கு நீ ஒன்றும் கொள்வதில் போல சரி, அதை எப்பவுமே நம்ம சைடில் பிள்ளை பழுதாக்கப்படாது.
கொழுவல போல இருக்கு. ரைட்டா? சரியா? கொழுவல். ஆ
இப்போ இப்படி பிரச்சனையாக போயிட்டு இருந்தேன். இவர் சந்தையோட போய் நானும் வாங்கி இப்படி வச்சு போட்டு அனாவசியமாக கேட்டால் கொடுக்கலான்னு சொல்லி போய் நானும் வச்சு போட்டு இப்போ இவர் தம்பி ஒரு கார்டுக்கு வந்தார்.
ம்
கொடுத்துட்டு கொண்டு போய் அவரும் வாங்கினாரு, கொண்டு போய் நான் இப்படி தான் கொடுத்தேன். நான் பார்க்கற இப்படி தான் இருந்தேன். இந்த மணி பார்த்தா நூறுரூவா அடிச்சு கொண்டு போயிட்டாரு. இப்போ இவர் ஃபுல்லாக சுரண்டி போட கொண்டு வந்திருக்காரு. நம்ம என்னடா சுரண்டி போட்டு கொண்டு வந்திருக்கிறேன், அதெல்லாம் இப்போ பிரச்சனை.
அவரும் சுரண்டினாரா இவரும் சுரண்டினாரா?
இப்போ பார்த்து இவர் தான்.
இப்ப ரெண்டு பேருக்கும் விசாரணை வைக்கணும். இப்ப
ஓ இப்போ இவரெல்லாம் பிரச்சனை. இவர் தம்பி தான் பிரச்சனை.
யாரு சுரண்டினேங்கிறது
ஓ இவர் இந்த
இவர் தான் பிரச்சனை.
அவர் தான் பிரச்சனை.
இவர போன்
என்ன
நமக்கு தெரியாது ஐயா, இந்த ஸ்கேன் எல்லாம் இருக்கிற விஷயம் நமக்கு தெரியும்.
எடுத்தா எல்லாம் விஷயம் விளங்கும்.
நாம் அந்த அளவு படிக்கலையே வந்து கார்டனை கேட்டால் கொடுக்கலாம்.
அதானே எனக்கு ஸ்கிரீன்ல பார்த்தா விளங்கும் யாரு முதல்ல சுரண்டி அதில் போட்டிருக்காங்க.
ஓ
என்ன இஞ்சி வேறு கியூஆர்ல ஸ்கேன் பண்ணிக்கிறது.
ஆ ஸ்கேன் பண்ணி
ரைட், அதான் உங்களுக்கு இப்படி கொண்டு வந்தா தீயார் இவர்.
ம்
தம்பி நீங்கள் இவருக்கு நூறுரூவா காசு கொடுத்துருங்க, சரிதானே?
காசு தாங்க நீங்க இப்ப காசு எடுங்க நீங்க வெளியால.
காசு நீங்கள் இவருக்கு நூறுரூவா காசு நீங்கள்.
இல்லை மாமா.
காசு இல்ல இருபது ரூபா கொடுக்கணும் இப்ப நீங்க.
சரி இப்போ அது சரி, நம்மளை இது
அந்த
அது வந்து தானே
வந்துட்டு தானே இப்போ டயலாக் கார்டு கூட காசு வந்து இப்போ சரண் வேறு.
அதை செக் பண்ணி பாருங்க. அவன் ஒட்டிட்டு வந்து இப்ப அவன் ஆள் கடுமாள் அது பெக்கி மணி தான்.
சரி அவன் எல்லாம் பிரச்சனையும் பண்ணல.
அதுலயே கை வச்சீங்கன்னா அவன் வருவார் மர.
என்ன மாதிரி செஞ்சு நீங்கள்
என்ன செய்வோம் வர.
இப்போ நூறுரூவா
இப்போ இவர் உங்களுக்கு கொஞ்சம் அங்கே உங்களோட ரோடு தானே, அதில் தெரியும் தானே?
அவர் ஆள் அங்கால தான்
அப்போ தெரியும் தானே?
அப்ப
இப்போ உங்களை
தெரியும் தானே.
வீட்டை செல்லுங்க செல்லி
அங்கே நல்ல சரி தானே. இப்போ நாமளே ஆட்களுக்கு இப்போ கவனிச்சு தான் எடுக்கணும். இப்படி கார்டை பார்க்கணும், வா இந்த மாதிரிலாம்
கவனிச்சா காடை பார்க்கணும்.
நல்ல பிள்ளையா நினைச்சிட்டு இருந்தவா நீங்க.
வந்திருக்கான்னு. அதானே இவர்
இவர் ஆள் பொண்ணு ஒன்று எடுக்க தாமே நான்.
இல்லை அதில் ஒன்றும் செய்ய வேணாம்.
ஓ செய்யறது தான் அவர்.
சரிதானா? நீங்கள் இது செய்யுங்க. சரி அவர் உங்களுக்கு இது ஒன்று கார்டு ஒன்று காசு தருவார், நல்ல சரி தானே, வாங்கிடுங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வாங்க, காசை கொண்டு வந்து இன்னும் காட்டு வாங்கி அவருக்கு கொடுங்க. ஓ அப்போ நீங்கள்
சரி
சரி அப்ப நான்
போங்க.
சரி மாமா,
போறோமாமா.
ஓ உங்களை நல்ல சரி தானே, அங்கே பக்கத்து ரோடு தானே.
போயிட்டு வாங்க.
காடை ஒரு பொக்கெட்டுக்கு வச்சு அனுப்பு.
ஓ
அதை சுரண்டி போட்டு.
மாமா மன்னிச்சுக்கணும் மாமா, தெரியாம கொண்டு வந்துட்டேன்.
என்ன மருமகள் நீங்கள் பார்த்து நல்ல காலம் அவன் வந்து சொல்லிட்டான். நமக்கு என்ன, நமக்கு அந்த அளவுக்கு இது இல்லையே மனே, நாம் அந்த அளவுக்கு படிக்க இல்லையே மனே, இப்படி பார்க்குறாங்க நமக்கு தெரியும். கார்டன் இருக்கிறேன் அவன் கொடுத்து விட்றேன். நீங்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருப்பீங்க, நான் இப்படி சொல்லிட்டேன் மாமாண்டா, நான் இது செஞ்சிருப்பேன் சொல்லி போட்டு பசிக்கிறதுல நீங்கள் கார்டு சொன்னது மறந்து அதை விட்டு போட்டு வந்துட்டீங்க.
எனக்கும் பசிக்கு என்ன நானும் சாமான் வாங்கி.
சரி நீங்கள் இதை கொண்டு போங்க.
ம் ஓ
ஓ நீங்கள் போட்டுட்டீங்க, நீங்கள் இதை கொண்டு போங்க. அவருக்கு ஒரு கார்டு வாங்கி தர காசு நூறு கொடுத்துருங்க. அவன் நமக்கு தெரிஞ்ச பிள்ளை, நீங்கள் நல்ல சில பிள்ளைய தான். சரி மேடம், நீங்கள் அப்படி செய்ய வேணாம். சரியா? எங்கே போனாலும் நீங்கள் என்ன செய்யணும், சரியா?
சரி.
செஞ்சுக்கோ. சரியா மேடம்? சரி சார்.